என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஆண்ட்ரோபாஸ் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஆண்களுக்கு அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்போது இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு. அது இல்லாமல் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்க, ப்ராஸ்டேட் கிளாண்டு வந்து என்லார்ஜ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து யூரின் வந்து ஃப்ரீயாக போக முடியாது, கொஞ்சம் துளி துளியாக போகிற மாதிரி இருக்கிறது. அப்புறம் யூரினரி இன்ஃபெக்ஷன். ஸோ ஆண்களுக்குமே வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ வந்து என்ன சொன்னார்னாக்கா, ஒரு 50 வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட 90% ஜென்ஸுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ் இருக்கிற ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா, இல்லாட்டி உங்களுக்கு 50 வயசுக்கு மேலே ஆச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் வந்து எடுக்கணும். டாக்டர்கிட்ட போயிட்டு பிளட் டெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் செக்கப் நமக்கு எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி சுகர் இருக்கா நமக்கு, பிபி இருக்கா, அப்புறம் கொலஸ்ட்ரால் இருக்கா அப்படிங்கிற ஜென்ரல் செக்கப் இருக்கும். அப்புறம் வந்து ஹீமோக்ளோபின்.